Hi friends, welcome to Indhu'sinfo. நம்ம I T K two point O run பண்ணுறவங்களுக்கு வந்து ஆகஸ்ட் மந்த் இன்சென்டிவ் இன்னும் வந்து விடுவிக்கல. ஸோ வந்து லாஸ்ட்டாக வந்து ஜூலையில் ஸ்டார்ட் பண்ணும்போது ஜூலை இது மட்டும் ஆகஸ்ட்டில் போட்டிருந்தாங்க. ஸோ ஆகஸ்ட் வந்து இந்த செப்டம்பர் ஃபர்ஸ்ட் வீக்லேயே போட்டிருக்கணும். ஆனால் இன்னும் யாருக்கும் போடலை. ஸோ அதை பற்றின அறிவிப்பு தான் வந்திருக்கு. டெலகிராமில் அஃபிஷியலாக அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இந்த வீக்கெண்டில் வந்து அந்த ஃபைல்ஸோட ப்ராசஸ் வந்து ரன் ஆகிட்டுருக்கான். ஸோ இந்த வீக்கெண்ட் இல்லைன்னா நெக்ஸ்ட் வீக்கில் ஃபர்ஸ்ட்டில் மண்டே ஆர் டியூஸ்டேயில் உங்களுக்கு சேல்ரி, அதாவது அந்த இன்க்ரீ இன்சென்டிவ் வந்து கிரெடிட் ஆகிடும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ யாரெல்லாம் சேலரி எதிர்பார்த்து காத்துட்ருக்கீங்களோ கண்டிப்பாக அவங்களுக்கெல்லாம் கிரெடிட் ஆக போகுது. பாருங்கள், file under process will try to release by this weekend. September months incentive will released by next month very soon. So August இது வந்து இந்த வீக்கெண்ட் இல்லை நெக்ஸ்ட் வீக்கில் ஸ்டார்டிங்கில் வந்து கிரெடிட் ஆகிடும். அண்ட் then September இப்போ வந்து க்ளோஸ் ஆக போகுது இல்லையா இந்த மந்த்தும். ஸோ செப்டம்பர் வந்து ஸோ ஸ்டார்டிங்லேயே வந்து வெரி சூனாக உங்களுக்கு ரிலீஸ் பண்ணிடுவாங்கன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ யாரும் சேலரி வரலன்னு கவலைப்படாதீங்க, எல்லாருக்குமே சீக்கிரம் வரப்போகுது. அண்ட் then இன்னொரு ஒரு ஐடிக்கில் விஷயம் என்னென்னா, எல்லாருக்குமே ஃபீட்பேக் ஃபார்ம் வந்து சென்ட் பண்ணுறாங்களாம். So I T K two point O run பண்ணுறவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். மேபி தெரியாதவங்களும் உங்களுக்கு ஏதாவது ஃபீட்பேக் ஃபார்ம் வருதான்னு பாருங்கள். நம்ம கொடுக்குற ஃபீட்பேக்லேருந்து தான் அகைன் ஐடிகே ரன் ஆக போதா இல்லை க்ளோஸ் ஆக போதான்னு தெரியும். ஸோ உங்களுக்கு யாருக்காச்சும் அது மாதிரி ஃபீட்பேக் ஃபார்ம் வந்துருச்சுன்னா நம்ம கமெண்ட்டில் சொல்லுங்கள், மற்றவங்களுக்கு யூஸ் ஆகும். ஸோ நல்ல பாசிட்டிவாகவே நீங்கள் ஃபீட்பேக் பண்ணுங்கள், அப்போ தான் ஐடிகே அகைன் வந்து ரன் பண்ணுவாங்க. அண்ட் then வேறு எதுவும் இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சுன்னா நான் உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணுறேன். Thank you, bye.